அத்தியாயம் இரண்டு. பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டார் கீர்த்தியை தங்களுக்கு பிடித்திருப்பதாக கூறி வெற்றிலை பாக்கு மாற்ற சம்மதித்தனர். மனதில் கடவுளுக்கு ஆயிரம் நன்றி கூறிய பத்மா வெற்றிலையை வாங்க கையை நீட்டிய நேரம், ஏ பத்மா, நடி நம்ம வீட்டு வாசல்ல இத்தனை செருப்பு கிடக்கு, யார் வந்திருக்கா என்று ஒரு ஆணின் கட்டை குரல் வாசலிலிருந்து நாராசமாக கேட்டது. அந்த குரலை கேட்டதும் பத்மா அதிர்ச்சியுடன் மாப்பிள்ளை வீட்டாரை பார்க்க அவர்களோ முகச்சுளிப்புடன் வாசலை பார்த்தனர். அதைக் கண்ட பத்மா, ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேன் என்று கூறிக்கொண்டே வாசலுக்கு விரைய, அதற்குள் அழுக்கு படிந்த தன் கைலியை கழுத்தில் மாலையாக போட்டுக்கொண்டு சட்டையின் முதல் மூன்று பட்டன்களை போடாமல் திறந்து விட்டபடி தன் கரைப்படிந்த பற்களை தீக்குச்சியை வைத்து குத்திக் கொண்டே சிவப்பான தன் கண்களை உருட்டி பார்த்தவாறே தள்ளாடியபடி வீட்டிற்குள் வந்து சேர்ந்தார் பத்மாவின் கணவர் கணேசன். அவரை கண்ட பத்மா, ஷோ, நீ எதுக்கே இங்க வந்த, கொஞ்ச நேரம் கழிச்சு வாயேன் என்று கூறினார். ஆனால் கணேசனோ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் பாட்டுக்கு உள்ளே வந்தார். வீட்டிற்குள் இருக்கும் சூழ்நிலைக்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாமல் வந்து நின்ற அவரை அருவெருப்புடன் பார்த்த மாப்பிள்ளையின் அம்மா, யார் இந்த ஆளு, கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாம இப்படி வந்து நிக்கிறான் என்று கேட்க, அது சரியாக கணேசனின் காதில் விழுந்து விட்டது போலும். உடனே, ஏ நீ யாரு யா வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துன்னு என்ன யாருன்னு கேக்குறவ என்று நாக்குளறியபடி கேட்டார். உடனே, எங்க சும்மா இருங்க, நம்ம கீர்த்தியை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இவங்க என்று பத்மா கூற, ஆ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா, அப்ப இருக்கட்டும், உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுக்கொண்டே தன் கைலியை கழுத்திலிருந்து எடுத்து ஒரு உதறு உதறி அதை தரையில் விரித்து கணேசனும் அதன் மேல் அமர்ந்தார். உடனே மாப்பிள்ளை வீட்டார் எழுந்து நிற்க, ஏன் ஏன் எழும்புறீங்க, உட்காருங்க, எல்லாம் நல்லா வசதியா உட்காருங்க. ஏ பத்மா, எல்லாருக்கும் பலகாரம் காஃபி எல்லாம் குடுத்தியா இல்லையாடே என்று உளறலாக கேட்டார். உடனே பத்மா தலையில் அடித்துக் கொள்ள மாப்பிள்ளையின் அம்மாவோ, என்னங்க இது, பொண்ணோட அப்பா குடிப்பார்னு சொன்னாங்க, அதுக்குன்னு பொண்ணு பார்க்க வந்திருக்கிற இன்னைக்கு கூடவா இப்படி குடிச்சிட்டு வரணும் என்று கோபமாக கேட்டார். உடனே, மன்னிச்சுக்கோங்க சம்மந்தி அம்மா, அவர் ஏதோ தெரியாம செஞ்சுட்டாரு, நீங்க உட்காருங்க, நான் இப்ப அவர் வெளியில அனுப்பிடுறேன் என்று கூறிய பத்மா, எங்க எழுந்து கொஞ்ச நேரம் கடப்புக்கு போயிட்டு அப்புறமா வாங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும் என்று தன் கணவனின் கையை பிடித்து எழுப்ப முயல, என்னடி இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, இப்ப போய் வெளியில வரட்டுறிய? பொண்ணாத அப்பந்தான், நான் சபையில இல்லைன்னா அவங்க தப்பு நினைக்க மாட்டாங்க என்று கணேசன் கூற, இப்படி உள்ள போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் வெளியில தெரியற மாதிரி உட்காந்துதான் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பேசுவியா? ஏயா இப்படி என் உயிரை வாங்குற என்று எண்ணிய பத்மா, யோ சொன்னா கேளியா, தயவு செஞ்சு எழுந்து வெளியில போ என்று தன் கணவரிடம் கெஞ்சினார். அப்போது, போதும், அவரை ஒண்ணும் போக சொல்ல வேணாம், நாங்க கிளம்புறோம். டேய் தம்பி, நீ என்னடா இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்க, வா போலாம் என்று கூறி தன் மகனின் கையை பிடித்து இழுத்தார் மாப்பிள்ளையின் அம்மா. அதை கண்ட பத்மா, ஐயோ என்ன சம்பந்தியம்மா, வெத்தலை பாக்கு மாத்தலான்னு இப்பதானே சொன்னீங்க என்று கேட்க, என்னது வெத்தலை பாக்கு மாத்துறதா? இதுக்கு மேல இந்த குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிட்டா எங்க மான காத்துல போயிடாது. மகளை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், அது கூட தெரியாம இப்படி அலங்கோலமா வந்து சபையில நிக்கிறாரு. உங்க வீட்டுல பொண்ணு எடுத்தா நாளைக்கு கல்யாணத்திலயும் வந்து இந்த கோலத்துல தானே நிப்பாரு என்று மாப்பிள்ளையின் அம்மா கேட்க, இல்லைங்க சம்பந்தி அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன், நீங்க தயவு செஞ்சு உட்காருங்க என்றார் பத்மா. இல்ல இல்ல, இந்த இடம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது. இடுப்புல இருக்கிற கைலிய கைட்டி வச்சுட்டு சுத்துற மாமனார் ஏன் பிள்ளைக்கு வேண்டாம், எங்களை ஆள விடுங்க என்று கூறிய மாப்பிள்ளையின் அம்மா, இன்னும் என்ன பாத்துட்டு இருக்கீங்க, வாங்க போலாம் என்று கூறிக்கொண்டு தன் மகனின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வெளியில் சென்றார். பாவம் அந்த மாப்பிள்ளை உள்ளறையின் கதவுக்கு பின்னால் நின்று கொண்டு இங்கே நடப்பதை பார்த்து கொண்டிருந்த கீர்த்தியை ஏக்கமாக பார்த்து கொண்டே தன் அன்னையின் எழுப்புக்கு சென்றான். அதன் பின் பத்மா எவ்வளவு தூரம் அவர்கள் பின்னாலேயே போய் கெஞ்சியும் அவர்கள் கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் ஆட்டோவில் ஏறி கிளம்பி சென்று விட்டனர். உடனே கோபமாக உள்ளே வந்த பத்மா, அட பாவி மனுஷா, ஏன் இப்படி குடிச்சு குடிச்சு குடும்பத்தை நாசம் பண்ற? குடிச்சு தொலைச்சியே எங்கேயாவது விழுந்து கடந்துட்டு தூங்குற நேரம் வரது தானே. காலையில அத்தனை தடவை சொன்னனே இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு, அப்புறமா குடிச்சிட்டு வந்து இப்படி கூடி வந்த சம்பந்தத்தை கலைச்சு விட்டுட்டியா? ஐயோ ஐயோ. அதை கேட்ட கணேசன், ஏ என் பொண்ணு அழகுக்கு அந்த மாப்பிள்ளை எல்லாம் ஒருத்தே இல்லதியே, என் பொண்ணு எல்லாம் வரசி, அவளுக்கு ஏத்த இளவரசன்னா நான் கொண்டு வரேன் என்று குடிபோதையில் உளறிக் கொண்டிருந்தார். கிழிச்ச ஒழுங்கா நிக்க கூட துப்பில்ல, இதுல நீ மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கூட்டிட்டு வரியாக்கும், எனக்குன்னு வந்து வாச்சிருக்கியே என்று தன் கணவனை திட்டியவர், அடியே கீர்த்தி, இந்த ஆளு உசுரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு கல்யாணம் நடக்காதுடி, நீ இப்படியே வீட்டோட கிடக்க வேண்டியதா. இவ்வளவு நேரம் இங்கு நடந்த அனைத்தையும் ஒரு ஓரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணா என்று சலித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றான். அதன் பின் பத்மா தன் கணவரை திட்டுவதும் பதிலுக்கு அவர் பத்மாவை திட்டுவதும் என்று அந்த வீட்டில் ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருந்தது. இது வழக்கம் போல் நடக்கும் ஒன்றுதான் என்பதைப் போல் அதற்கு பெரிதாய் எந்த ரியாக்டும் செய்யாமல் பள்ளி லைப்ரரியிலிருந்து எடுத்து வந்திருந்த புத்தகத்தை பிரித்து வாசிக்க ஆரம்பித்தாள் கீர்த்தி.
மறுநாள் கீர்த்தி தயாராகி தன் அம்மாவிடம் சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பினாள். வழக்கம் போல அடுத்த தெருவில் இருக்கும் தன் தோழியின் வீட்டு வாசலில் நின்று, மலர் நேரமாச்சு சீக்கிரமா என்று அவள் அழைக்க, இதோ வரண்டி என்று கூறிய மலர் ஒரு கையில் ஹேண்ட்பேக்கை பிடித்துக் கொண்டு மறு கையில் தன் குழந்தையுடன் வெளியில் வந்தாள். குழந்தையை பார்த்த கீர்த்தி, டேய் அழுக்கு பையா, என்னடா எப்ப பார்த்தாலும் அழுக்காவே இருக்க என்று கேட்க, ஏய் இப்பதாண்டி அவன் சாப்பிட்டான், அதான் வாயெல்லாம் சாப்பாடா இருக்கு என்று கூறிய மலர் தன் மாமியாரிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு மாறி மாறி குழந்தையின் கன்னத்தில் முத்தம் வைத்துவிட்டு கீர்த்தியுடன் கிளம்பினாள். இருவரும் பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்க, என்னடி நேத்து பொண்ணு பார்க்க வந்தாங்களே, என்ன ஆச்சு என்று கேட்டாள் மலர். என்ன ஆயிருக்கும்னு நீ நினைக்கிற என்று கீர்த்தி திருப்பி கேட்க, என்னடி அப்ப வழக்கம் போலதானா என்றாள் மலர். ஆமாண்டி, எப்பவும் போல இப்பவும் ஊத்திக்கிச்சு. சரி விடு, எப்பவும் நடக்கிறது தானே, இனி அதை பத்தி பேச வேணாம் என்றாள் கீர்த்தி. தன் தோழியை நினைத்து கவலையாக உணர்ந்த மலர் அதன் பின் அதை பற்றி எதுவும் பேசவில்லை. அவள் பேசவில்லை என்றால் என்ன, ஊர் பேசாமல் இருக்குமா? அவர்கள் இருவரும் பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்க, ஏற்கனவே அங்கே நின்றிருந்த அந்த ஊரின் பூமர் ஆண்டிகளில் ஒருவர், என்ன கீர்த்தி, நேத்து உன்னை பொண்ணு பார்க்க வந்தவங்க வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாமே, அப்படியா என்று கேட்க சுற்றியிருந்தவர்கள் அனைவரும் கீர்த்தியைத்தான் திரும்பி பார்த்தனர். அது அவளுக்கு அவமானமாக இருக்க அவள் தலையை குனிந்து கொண்டாள். உடனே மலர், ஏத்த எதுக்கு இப்படி கத்துற, பாரு எல்லாரும் இங்கதான் பாக்குறாங்க, கொஞ்சம் மெல்லதான் பேச என்று கூற, என் குரலே அப்படி தாண்டியம்மா, நீ சும்மாரு என்று மலரின் வாயை அடைத்தவர், சரி கீர்த்தி நீ சொல்லு, எதுக்கு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க? நகை நட்டு பத்தாதுன்னு சொன்னாங்களா, இல்ல வழக்கம் போல உங்க அப்பனை பார்த்துட்டு குடிகாரம் பொண்ணு வேணான்னு போயிட்டாங்களா என்று கேட்க, இப்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? சீமையில இருந்து அவளுக்கு மாப்பிள்ளை கொண்டு வந்து நிறுத்த போறியா? சும்மா கடுப்பு கிளப்பாம போ தங்கிட்டு என்று எரிந்து விழுந்தாள் மலர். அடி நீ என்னடி இப்படி பேசுற? உன் கூட்டாளி தானே அவ, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசுதான், நீ கல்யாணம் பண்ணி பிள்ளையும் பெத்துட்ட, ஆனா அவ இன்னும் கண்ணி கழியாம வீட்டோட கிடக்காளே. இப்பவே இருபத்தஞ்சு வயசு இருக்கும்ல, இப்படியே இன்னும் ரெண்டு வருஷம் போனா முகம் முத்தி போயிரும், அப்புறம் இவளுக்கு கல்யாணம் நடந்த மாதிரிதான் என்று நீட்டி முழக்கினார் அந்த ஆண்டி. அப்போது மலர் ஏதோ சொல்ல போக அவள் கையை பிடித்து தடுத்த கீர்த்தி, ஏய் அமைதியாரடி, நீ பதிலுக்கு பதில் பேசினா அந்த அம்மா இன்னும் அதிகமா தான் பேசும், ஏற்கனவே எனக்கு மானம் போகுது என்று லேசாக கண்கள் கலங்க கூறினாள். அதை கேட்ட மலர் தன் பல்லை கடித்துக் கொண்டு அந்த ஆண்டியை முறைத்து பார்த்தாள். நல்ல வேளையாக அடுத்து ஏதாவது ஒரு சிறப்பான சம்பவம் நடக்கும் முன் அவர்கள் வேலை செய்யும் பள்ளியின் வேன் வந்துவிட இருவரும் அதில் ஏறி அமர்ந்தனர். அந்த ஆண்டி சொன்னது போலவே கீர்த்தி முதற்கன்னியாகவே இருந்து விடுவாளா, இல்லை அவள் வாழ்வில் அதிசயம் ஏதேனும் நடக்குமா? தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள்.